சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
ஆமா.
அப்புறம்
ஆமா, இவன் ஏன் போய் பாரு.
டேய், அவன் போனாடி போய் பாக்குறா.
ஆ. ஆ.
உனக்கு என்ன
ஆ.
சொல்லு? அவன் உடனே எத்தனை பேர் இருக்கிறான் மறுபடியும்?
அசிங்கம்.
இப்போ மூணா?
மூணு. ஆ.
ஏன் வந்தா மறுபடியும் மூணு? யார் கொடுத்தது?
ஆ.
யார் கொடுத்தது மூணு?
ஆ.
ஏன் வந்தா?
ஆ.
டேய் சொல்றா ஏவல். ஜீசஸ்,
ஆ.
உன்னால இங்க நிக்க முடியாது தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இவகிட்ட வந்த?
ஆ. ஆமா. ஆ.
எரியத்துக்கு தானே வந்த?
இவன் ஏன் போனான்?
ஏய், அதெல்லாம் நீ கேட்க கூடாது கேள்வி.
ஆ.
நீ அதை கேட்கவே கூடாது.
ஆ. போனான். அவனுக்கு நான் தான் இல்லைல்ல.
சிரிச்சுன்னா அப்ப எரிவே நீ தான், பரவாயில்லையா?
ஆமாண்ணா.
அவனுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறான்?
ம்.
3 பேர் இருக்கிறானா?
ஆமா.
சரி, யார் அனுப்புனது?
ஆமாதான்.
அந்த 3 பேரும் வெளியேறினு இப்ப அவனை விட்டு, சரியா?
ஆ. ஆ.
சாட்டினால் அடிங்க ஆவியானவரே.
ஆ.
எதை வச்சு பண்ணா இப்போ? இந்த மாதிரி எதை வச்சுடா பண்ணா?
ஆ. அசிங்கம்.
வசியமா? அதான் வசியத்தை என்ன பயன்படுத்தினா சொல்லு.
ஆ. ஆ, அவ போகக்கூடாதுன்னு பண்றா.
வசியத்துக்கு அததான் பண்ற.
ஐயோ, எரியுதே.
சொல்லு, எரியதான் செய்யும். சீக்கிரம்.
ஐயோ.
ஏய், கேட்கறதுக்கு பதில் பட்டு பண்ணு பதில் சொல்லிட்டு போயினே இரு.
ஆ.
சொல்லு.
இவன் ஏன் போனான்?
வாயில் இருந்த அக்கினி எழும்பட்டும்.
ஆ.
சொல்லு. சுற்றி அக்கினி பற்றி எரியுது இப்போ.
ஐயோ.
அக்கினி நடுவுல நீங்க 3 பேர் இருக்கிறீங்களா? டேய்
ஐயோ.
டேய், என்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், என்ன வயசான விட்டுருன்னு.
ஏய். ஏ. ஏ.
வயசான விட்டுருன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
அம்மா, அவன் திரும்பி திரும்பி வரான்.
அப்புறம் எதுக்குடா மறுபடியும் வச்ச? பணம் வாங்கினியா? எவ்வளவு வாங்கின?
ஏன் வாங்கினேன்?
எவ்வளவு வாங்கின?
20.
20,000 ரூபாவா?
ஆ.
ஏன் கம்மியா வாங்கியிருக்கிற?
ஆ. அவ கொடுத்துருவா. அவ கொடுப்பா.
இன்னும் எவ்வளவு கொடுப்பா?
கொடுப்பா, கேட்கறத கொடுப்பா.
கேட்கறது கொடுப்பாளா?
ஆமா. ஆ.
ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நீ செய்யணும் பண்றியா?
ஆமா, இவளை சேர விடக்கூடாதுன்னு
தப்பு இல்ல? ஏண்டா தப்பு இல்ல அது? அவனுக்கு ஒரு குழந்தை விட பெற்றிருக்கிறானே, தப்பு தானே?
அவனுக்கு ஆசை இருக்கு, இவன் போயிடுவான்.
ஏய், அவனுக்கு ஆசை இருக்குதோ இல்லையோ அது அவன் கர்மம்.
ஐயோ.
அவன் வந்து ஆண்டுகிட்ட பதில் சொல்ல போறான். ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவ பதில் சொல்ல போறான்.
ஐயோ, அது பேரை சொல்லாது.
ரட்சகராகிய இயேசுடா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
ஐயோ.
என்ன எரிதா? ரட்சகராகிய இயேசு பெரியவர். நீ யாரா என்ன பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்ன? நீ எதுக்கு சொன்ன அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லு. நீ எதுக்கு சொன்ன அந்த பேரை சொல்ல? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நீ எனக்கு சொல்றியா பேரை சொல்லக்கூடாதுன்னு? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. என் இயேசு பெரியவர், உலக ரட்சகர். என்ன எரியுதா? நீ எப்படி சொல்லுவ? நான் சொல்லக்கூடாது அந்த பேரை சொல்ல நீ எப்படி சொல்லுவ? சொன்ன தப்பு தானே? சொல்லு, சொல்றா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்லு.
ஓ. ஆ.
நான் சொல்ல அழிஞ்சிருப்பாளா?
ஆமா ஆமா.
என் இயேசு காப்பாத்துவாரா?
அவனே அவன் நிலைமையை பாத்தியா?
ஆ? ம்ஹும். அவன் நிலைமைய பாரு, இவளுக்கு வச்ச உன் நிலைமைய பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்பொழுது உன் நிலைமை பரிதாபமே இருக்குமாடா?
ஐயோ. ஆ. ஐயோ.
ஆ?
ஆ ஆ.
உன் நிலைமை பரிதாபம் தானே? ஒரு குடும்பத்தை பிரிக்கிறியே, சொல்லு.
ஐயோ. ஆ
நீ எங்களை பார்த்து சிரிக்கிறியா?
ஆ.
ஆ?
ஐயோ.
உன் நிலைமை பரிதாபம். அன்னைக்கு மொத்த தேவ தூதர்களும் உன்னை பார்த்து சிரிப்பாங்கடா.
ஆ ஆ ஆ. ஐயோ.
என்ன முடியல?
ஆ. ஆமா. எரியுது.
எரிதா?
எரியுதே.
சிரிக்கிற? அப்போ சிரிக்கிற?
எரியுது. இதுல போக வேணாம்னு சொல்லு.
நான் ஏன் சொல்லணும்? அவன் புருஷன்காரன் இப்ப போறா.
ஆ.
ஆ? அவளை அனுப்புடா முதல்ல அங்கிருந்து. சீக்கிரம் அந்த ராஜன் வீட்டுல உடம்புல எல்லாம் வெளியேறணும். இப்போ வெளியேறணும். ராஜன் ஆவியை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன்.
ஐயோ. ஐயோ.
ராஜன் வயிற்றுல அக்கினி ஊடுருவி இயேசுவின் நாமத்தினாலே. ராஜன் வயிற்றுல அக்கினி பற்றி எரி. ராஜன் தலையில் அக்கினி பற்றி எரி. ராஜன் சிந்தையில் அக்கினி பற்றி எரி. ராஜனுடைய மனதில் அக்கினி பற்றி எரி. என்ன எல்லாம் எரிகிறானுங்களா? எல்லாம் எரிகிறானா? பாரு, உன் கண்ணால பாருங்க, எல்லாம் எரியத்த பாரு, எல்லாம் எரியறத பாருடா. எல்லாம் எரிகிறானுங்க பாரு. என்ன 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 சொல்லு சொல்லு. என்னடா இப்ப நானும் உன்னை கூப்பிட்டு வச்சு உக்காந்துக்கிற மாதிரி சொல்ற விட்டுருன்னு எதுக்கு இவகிட்ட வந்த?
ஆ.
சொல்லு, இந்த வேதனை உனக்கு தேவையா?
இவன் ஏன் நேருக்கு நேரா உட்கார்ந்தான்?
அதே நேருக்கு நேரம் உட்காந்தா பெரிய ஆளா நீ?
நேருக்கு நேரா உட்கார்ந்தான். நேருக்கு நேரா ஏன் உட்கார்ந்துட்டான்?
எங்க உட்காந்துரா?
அவன் கூட போய்தான்.
யாரு? ஏண்டா அவன் புருஷங்க இவ புருஷங்கிட்ட இவ போறா, உனக்கு என்ன வந்தது? நீ நியாய பிரகாரம் யாருக்கு செய்யணும்? குடும்பத்தை பிரிக்கிறவங்க தான்டா செய்யணும். நீ ஏன்டா குடும்பத்தை பிரிச்ச?
எனக்கு சொல்ற வேலையை தானே செய்ய முடியும். சொல்ற வேலையை தானே செய்யறேன்.
அப்ப எரிஞ்சு போய் என் இயேசுக்கு முன்பாக என் ரட்சகர் என் இயேசு
ஐயோ ஐயோ, முடியல முடியல முடியல.
செஞ்சது தப்பா இல்லையா சொல்லு.
ஆமா, அவன் மேல ஆசைப்படுறான் நம்ம.
எல்லாரும் எடுத்து
விட்டா போயிடுவானே.
ஏய், அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஐயா விட்டா போயிடுவான்.
எங்க போயிடுவான்?
அங்க போயிடுவான்.
எங்க போயிடுவான்?
அவன் முன்னாடி தெரியும்.
ஆமா, இப்ப என்ன புருஷன் பொண்டாட்டி தேடி தான் போனான்.
அந்த நேற்று அசிங்கப்பட்டு போனான்.
ஏண்டா
நான் தான் பண்ணேன்.
அசிங்கப்பட்டு போனால தெரியும்டா, பேசுனா நீ தான் தெரியும். நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன், சரியா? அந்த வசியம் எரியுது இப்போ, நெருப்பு
ஐயா ஆமா.
கிட்ட நெருங்க நெருங்க நெருப்பு எரியும், ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிற முடியல.
எங்க போற? ஏன் முடியல? அந்த 3 பேர் கூட்டின்னு போ.
ஐயோ ஆ
எங்க போற இப்ப கூட்டுன்னு பொண்ணு இருக்கிறீங்க என்கிட்ட.
ஐயோ ஆ
உன் சத்தத்தை இங்க உயர்த்தாத.
ஐயோ அவன் இவன் ஏன் நேரா போறா? இவன் ஏன் நேரா போய் பாரு.
சாற்றினால் அடிங்க ஆவியானவரே, சாற்றினால் அடிங்க ஆவியானவரே.
ஆ போனா. ஐயோ வேணாம் வேணாம்
அப்புறம் எது கத்துற நீ?
வேணாம்.
இவன் ஏன் போனா? இவன் பொண்டாட்டியோ போனா நீ யாரா கேட்கறதுக்கு?
ஆ
ஏன் போனாலும் கேள்வி கேட்கற? உன் அடி தானே போகணும். உன் குட்டி சாத்தாலாம் எரியுது இப்போ, உன் கை கருப்புலாம் எரியுது, உன் மந்திரம்லாம் எரியுது.
வேண்டாம் வேணாம் வேணாம். ஐயோ முடியல.
எரிச்சிட்டா? உன் கையில வச்சுக்கிற ஆவிலாம் எரிச்சிட்டா இப்போ?
ஆஹா ஆ ஆ ஆ
டேய், உன் கையில இருக்கிற ஆவிலாம் இப்ப எரியுது, எரிச்சிட்டான்னு கேட்டேன்.
ஆ
உடம்புல இருந்து வந்துச்சு எல்லாம், உடம்புல இருந்து.
ஆ நெஞ்சு குழிந்தான், நெஞ்சு குழிந்தான் வந்தேன். மீதி வெயிட்டாக தான்.
என்னது வெயிட்டா தான் வந்தியா?
ஆ
என்ன வெயிட்டா வந்த? என் இயேசு முன்பாக எதுவும் வெயிட் கிடையாதுடா. என் இயேசு கிறிஸ்து பெரியவர், இயேசு கிறிஸ்து பெரியவர்.
எரியுதே.
எங்க போறானே எதுக்கு சொன்ன?
ஆ ஆ ஆ
எரிக்கிறேன். என்ன சொல்ற?
நேற்று தான் பேசி அனுப்பிச்சி விட்டேன். வேலைக்கு வந்திருக்காங்க.
வேலைக்கு வந்துக்கிறாங்களா?
நேற்று தானே பேசி அனுப்பிச்சி விட்டுங்க. ஏன் நீங்கள் வந்தா காலையிலேயே வர விடாம தானே பண்ணுங்க.
அது எப்படி நீ வர முடியாம பண்ண முடியும்? என் இயேசு இவளுக்காக தூதரை இறக்கிட்டாரே. எப்போ?
இப்பயே வந்துட்டானா?
இப்பயே வந்துட்டானா? அப்புறம் எதுக்கு சண்டை போட்டான் அவன்?
ஆமா, நான் தான் பண்ணேன்.
போ, அவன் உடம்புல இருந்து வெளியேறு. வெளியேற்றி அவன் உடம்புல இருந்து. போன் அடிக்கலாமா இப்ப அவனுக்கு? டேய் வசியம், போன் அடிக்கிட்டான் அவனுக்கு? நீ இப்ப உடம்புல இருக்க கூடாது. என்ன சொல்ற?
சரி.
சாட்சிகள் அடிங்க ஆவியானவரே.
ஐயோ வேணாம், நான் போகிறேன், நான் போகிறேன்.
போறியா? நேற்று விளையாட்டு காட்டு போயிடுவ, இப்ப வந்து போறீங்கயா? ஏன் போறான்னு கேள்வி, ஏன் இவ பாக்குறான்னு கேள்வி. என்ன சொல்ற?
நான் போறேன்.
இப்ப எத்தனை பேர் இருக்கிறான் உடம்புல? அவன் உடம்புல?
நான் தான்.
நீ தான். மத்தவன் போயிட்டானா?
காலில் இருக்காங்க.
யார் கால்ல இருக்கிறான்?
எங்க தான்.
இங்கயா? இங்க எங்கடா கால்ல இருக்கிறான்? அதான் நடந்துருக்கிறான் அவன் தான். நெருப்பு எரியுது பாரு அவன் மேல.
ஆமா.
எரிஞ்சு எரிஞ்சுன்னு எரிஞ்சு சாவறான் பாரு. இப்ப அந்த மருந்து உயிர் செத்து மடியுது இப்போ.
ஐயோ.
என்ன சொல்ற?
ஐயோ.
ஆ? என்னத்த கலந்து கொடுத்தா? எதுல கலந்து கொடுத்தா சொல்லு. எதுல கலந்து கொடுத்தா உன்ன? டேய் சொல்லு, எதுல கலந்து கொடுத்தா உன்ன?
பால்.
ஆ, ஆம்லெட்டா?
Apple juice.
Apple ஜூஸா?
இருக்க மாட்டேன்.
தடுத்தா?
அடுத்தா.
இயேசு சொல்லு.
ஐயோ.
சொல்லு, இயேசுன்னு சொல்லு. சொல்லு இயேசு சொல்லு. இயேசு சொல்றா. சொல்லுனா சொல்ல முடியலையா? நெருப்பு எரியுதுல? ஆ? இயேசு சொல்லு.
எனக்கு தாங்க முடியலம்மா.
ஆ?
தெரியுதே.
உன்னை யார் வீணா வந்து மாட்டிக்க சொன்னது இவகிட்ட? அதான் இங்க வரான்னு தெரியல உனக்கு. ராஜன் கட்ட ஊத்தியா? எரி அக்கினி, எரி அக்கினி, எரி அக்கினி, எரி அக்கினி, எரி. சொல்லு, இயேசுவே, உம்மை பணிந்து கொண்டு, உம்மை தொழுது கொண்டு, மந்திரமாகிய நான், வசியமாகிய நான்,
உன்னை பணிந்து கொண்டு, ராணியை விட்டு,
குடும்பத்தை விட்டு நான் போறேன். திரும்பி வரமாட்டேன், திரும்பி வரமாட்டேன். Out! இந்த mic என்னது? வரமாட்டேன்னு சொல்றா. வரமாட்டேன்னு சொல்லு, போ. Out! Be released. விடுதலை, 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 விடுதலை. போ! வெளியே இயேசுவின் நாமத்தில். Be free. Be released.